கவி, ஏன்டா அப்படி உம்முன்னு உட்காந்துருக்க? போய் வெளியில் போய் விளையாடலாம்ல. என்ன செய்யுது? என்ன செய்யுது? காய்ச்சல் அடிக்குதா? சரி, வீட்டிலே இருயா, எங்கேயும் போக வேணாம். எங்கேயும் போக வேணாம், நீங்கனே இரு. டிவி போட்டு விடவா? இந்த மூக்கு நறுக்கவே முடியல. வாயையாவது நறுக்கி பார்ப்போம். என்னம்மா? அம்மாடி வேணாமியா, இப்போ சிசர்லாம் வச்சு வெட்டிடாத, நான் சும்மா விளையாட்டுக்கு. சு, இப்போ வாய். தூ, இப்போ காது. இப்போ கை. கழுத்து. ஐயோ அச்சோ, என்னாச்சு? இது என்னது புண்ணா? இப்போ முடி. எதுக்கு காய்ச்சல் வந்துச்சு? ஏன் காய்ச்சல் வந்துச்சு? ஆ, என்னதுமா? தூவா? ஏன்டா காய்ச்சல் வந்துச்சு? எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஞாபகம் வந்துருச்சு. நேற்று பொழுதடைஞ்சு ஜூஸ் குடிச்சியா, ஞாபகம் இருக்கா? கிரேப்ஸு குடிச்சில்ல? ஃபஸ்ட்டு ஸ்ட்ராபெரி குடித்தா, அதுக்கப்புறம் கிரேப்ஸ். தூங்க போகிற சமயத்தில் கிரேப்ஸ் குடித்தா, ஞாபகம் இருக்கா? அதுதான் இப்போ காய்ச்சலாக வந்து நிற்கிது. அதுவும் ஐஸில் வச்சு ரெண்டு குடிச்சிட்டா, ரைட்டு தான். அதோட வேதனை தான் இப்போ உனக்கு காமிக்குது. அப்படிலாம் சொல்லக்கூடாது. Two two juice, two juice சொல்லு. ஏ, நானே ஒரு சிஸ்டர் தான்டா, உன்னைய வெட்டிடுவேன்டா. இங்கே பாரா, வெட்டிட்டியா கையா? சிக் காணா, பாதி வரல. ஐயோ, எங்கே இருக்குது? எல்லாம் நீள நீளமாக இருக்குது, இது ரெண்டு மட்டும் குட்டியாக இருக்குது. ஐயோ, அதுவும் போயிடுச்சு. என்னென்ன பண்ணுறது இப்போ? சே, ஐயோ, அதுவும் போயிடுச்சு. ஐயோ, கை வரல காணமே, நான் என்ன பண்ணுவேன்? பாப்பா ஆ.
அடிக்காத கவி, அடிக்காத, வெட்டிட்டியா கையோட? வெட்டிட்டானே, கை உடஞ்சி போச்சு. சிக்கு சிக்கு.
போட்டா எக்கவுல.
என்னம்மா?
போட்டா எக்கல.
புரியல.
போட்டா எக்கல.
ஃபோட்டோ எடுக்கலையா? நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் ஃபோட்டோ எடுக்கணும் சொல்லக்கல? ஏன் ஃபோட்டோ எடுக்கணும்? வீடியோ. மாத்திரை டானிக்கு.
மாத்திரை
சாரி, டானிக்கு சிரப்பு.
இது எல்லாம்.
சிரப்பு.
அம்மா இது. அம்மா இது.
எது?
இது கைக்கு.
ஆமாம், அது சத்து டானிக்கு.
இல்ல.
ம்.
இது.
அது சளி.
சளி இது.
சளி, இருமல், வாய் புண்ணு எல்லாத்துக்கும் இருக்குது.
ஆச்சு.
ம். உனக்கு இப்போ என்ன பிரச்சனை?
சோப்பு கீழே.
சோபாக்கு கீழேயா?
கீழே வாய்க்கு ஊத்துனா.
ஆ, என்ன இருக்குது வாயில் ஊற்ற போகிற? நான் ஊற்றுறேன்டாப்பா. கட்ட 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 கட்டன்னு குடிடா.
து.
துப்புனா எப்படி காய்ச்சல் போகும்? ம்.
து.
ஆ, வீடியோ பார்த்தியாக்க? ஒரு புள்ள உங்கள் அம்மா மேலே துப்புமே, அது மாதிரிலாம் துப்பிடாத தயவு செய்து.
சும்மா துப்புட்ட.
சும்மா வந்தால் சம்மடி, சும்மா கூட துப்பிடாத. அது சும்மா, அதெல்லாம் குடிச்சிடணும். சமத்து பிள்ளைன்னா குடிச்சிடணும். ம். ஓகே, தொடச்சிக்கிட்டேன். ம். சரி, காய்ச்சல் இருக்குது, ரெஸ்ட் எடு.
போட்டு.
அம்மா போய் வேலையை முடிச்சுட்டு வரேன்.
ஏழையா?
ஆமாம், வேலை இருக்கே. நீ டோராக்கா பார்க்குறியா?
ஆ. எச்சம்மா ஐயா.
நிஜமாவே நான் டோராக்கா வைக்கிறேன், அப்புறம் நான் பொய்யா சொல்கிறேன்?
அம்மா எச்சம்மா டீ அச்சா.
என்னது?
எச்சம்மா டீ.
எச்சமா டிவி போடுறேன்.
அம்மா டீ போட்டா.
நீ போட போறியா? போடு பாப்போம்.
எச்சம்மா போட்டுட்டேன்.
போட்டுருவா. எங்க போட்டு ரிமோட் எடுத்துட்டு வா, ஓடு. டக்குன்னு கையை எடுத்துறேன்னு ஓடியாந்துரு. ரிமோட் எடுத்துட்டு ஓடியாந்துரு.
ஈண்டு பார்த்துட்டேன்.
விழுக பார்த்துட்டியா?
ஆட்டும்.
டிவி வந்துருச்சா?
அல்ல.
ம்.
இன்னும் அல்ல.
வரட்டும் வரட்டும், வந்தோடனே விடுவோம்.
டூ அன்னது பாட்டு டூ அன்னு அன்னுட்டு.
அது டூ இல்லை.
அம்மா நிச்சு பார்த்தேன்.
வந்துச்சா? என்ன எழுதிருக்கு? என்ன எழுதிருக்கு? படிச்சு பாரு.
காத்து. அம்மா ஈட்டா ஏக்கா.
இதை வைக்க. இது விளம்பரம், சும்மா விளம்பரம்.
இல்ல.
இது விளம்பரம்டா. உன் டோரா வைக்கிறேன். 693. என்னடா ஆறக்கானா?
கூ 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 கூ.
ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம் வேணுமா?
ஓகேவா?
ஐஸ்கிரீம்ஸ் இருக்கு.
Okay, bye.
நம்ம Ice cream வண்டி வந்துகிட்டு இருக்கா.
Bye.
நம்ம இந்த குட்டி வாத்துக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலாம்.
மியாட்டு.
டோராவின் பயணங்கள் இடைவேளைக்கு பிறகு.